சென்னையில் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட இளைஞரை போலீசார் கைது செய்தனர். 21 வயது பெண் ஒருவர் ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். கடந்த மாதம் 15ஆம் தேதி ஆயிரம் விளக்கு மெட்ரோ ரயில் நிலையம் அருகே வைத்து தன்னிடம் மர்ம நபர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு தப்பியோடிவிட்டதாக ஆயிரம் விளக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரை போலீசார் கைது செய்தனர். கார்த்திக் மெட்ரோ ரயிலில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததும் தெரிய வந்தது. தென் வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. 7ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல இன்று தொடங்கி 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.